தமிழ்நாட்டின் நகரங்களும் அதன் சிறப்பு பெயர்களும் பற்றிய முப்பத்தி ஐந்து வினா விடைகள். ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை சென்னை. அமெரிக்க ஆட்டோமொபைல் துறையின் தலைநகர் டெட்ராய்டு. ஆசியாவில் ஆட்டோமொபைல்ஸ் துறையில் சென்னை சிறந்து விளங்குவதால் ஆசியாவின் டெட்ராய்டு என சென்னை அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் நுழைவுவாயில் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் நுழைவுவாயில் தூத்துக்குடி, தென்னிந்தியாவின் நுழைவாயில் சென்னை, இந்தியாவின் நுழைவாயில் மும்பை. கைத்தறி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை ஈரோடு. மேலும் ஈரோடு மஞ்சள் நகரம் மற்றும் ஜவுளி நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை திருப்பூர். மேலும் திருப்பூர் கதர் நகரம் என்றும் டாலர் நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. முத்து நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை தூத்துக்குடி. தூத்துக்குடி தமிழ்நாட்டின் நுழைவுவாயில், உப்பு நகரம், துறைமுக நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் சிமெண்ட் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை அரியலூர். அரியலூர் மாவட்டத்தில் பத்துக்கும் மேற்பட்ட சிமெண்ட் ஆலைகளும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுண்ணாம்பு சுரங்கங்களும் இருப்பதால் இது சிமெண்ட் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை கோயம்புத்தூர். பருத்தி உற்பத்தி அதிகம் நடைபெறும் பகுதியினை மான்செஸ்டர் என்று அழைப்பர். தமிழகத்தில் அதிக பருத்தி விளையும் இடம் கோயம்புத்தூர். சந்தன நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை திருப்பத்தூர். குட்டி இங்கிலாந்து என்று அழைக்கப்படும் நகரம் எது?
சரியான விடை தளி, ஒசூர். ஒசூர் மாநகராட்சியில் உள்ள தளி கிராமம்தான் குட்டி இங்கிலாந்து என்று அழைக்கப்படுகிறது. தளியைச் சுற்றிலும் குன்றுகளாலும் மலைகளாலும் சூழப்பட்டு ஆண்டு முழுவதும் குளிர்ச்சியாக இருப்பதால் இது குட்டி இங்கிலாந்து என்று பெயர் பெற்றது. கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் தொட்டில் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை விழுப்புரம். சரித்திரம் உறையும் பூமி என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை சிவகங்கை. தமிழகத்தின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை பாளையங்கோட்டை அல்லது திருநெல்வேலி. தமிழகத்தின் பூக்கடை என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை கிருஷ்ணகிரி. காவிரியின் நுழைவு வாயில் என்று அழைக்கப்படும் தமிழக மாவட்டம் எது? சரியான விடை தர்மபுரி. தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவு வாயில் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை சென்னை. கீழை நாடுகளின் ஏதென்ஸ் அல்லது தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை மதுரை. தமிழ்நாட்டின் ஹாலிவுட் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை கோடம்பாக்கம். காஞ்சிபுரம் பற்றிய தவறான கூற்று எது? சரியான விடை உப்பு நகரம். விழாக்களின் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை மதுரை. கோட்டை நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை வேலூர். மலைக்கோட்டை நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை திருச்சி. தொழில் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது?
சரியான விடை விருதுநகர். தூங்கா நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை மதுரை. குட்டி ஜப்பான் அல்லது பட்டாசு நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை சிவகாசி. முட்டை நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை நாமக்கல். மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை கொடைக்கானல். தமிழ்நாட்டின் ஆலந்து என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை திண்டுக்கல். மலைகளின் ராணி என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை ஊட்டி. தென்னிந்தியாவின் காசி என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை ராமேஸ்வரம். தமிழ்நாட்டின் புனித பூமி என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை ராமநாதபுரம். தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை சிவகங்கை. தமிழ்நாட்டின் இயற்கை பூமி அல்லது இயற்கை விரும்பிகளின் பூமி என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை தேனி. தொல்பொருளியலின் புதையல் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை புதுக்கோட்டை. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை ஏற்காடு. தென்னிந்தியாவின் அணிகலன் என்று அழைக்கப்படும் நகரம் எது?
சரியான விடை ஏற்காடு. புவியியலாளர்களின் சொர்க்கம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை சேலம். தமிழ்நாட்டின் நெசவாளர்களின் வீடு என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை கரூர். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை தஞ்சாவூர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.